அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஏராளமான சிறப்புகளையும் நியாமத்துக்களையும் கொண்ட ஒரு நாளாக இந்த ஜும்மா நாள் நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த ஒரு அருட்கொடை இது. இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தினால் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து தவறுகளையும் நன்மைகளாக மாற்றிவிடலாம். நமக்கு ஏற்பட்ட அனைத்து சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம். எல்லா நற்செய்திகளையும் பெற்றுக்கொள்ளலாம். நாம் கரெக்டாக இந்த நாளை பயன்படுத்தணும். இந்த உலகத்தில் மட்டும் இந்த நாள் சிறப்பு இல்லை, மறுமையிலையும் ஜும்மா நாள் ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. ஜும்மா நாளில் மறுமையில் எப்படி இருக்கும்னா, ஜும்மா அன்னைக்கு ஒரு சந்தை, அந்த சந்தைக்கு எல்லாம் போவாங்களாம். இப்போ நம்ம எப்படி ஷாப்பிங் போகிறோம் அந்த மாதிரி அங்கே ஒரு சந்தை. அந்த சந்தையில் அவ்வளோ பொருட்கள் இருக்குமா, அவ்வளோ நல்லா இருக்குமா. அது எல்லாம் சொர்க்கவாசிகள் போகிற ஒரு சந்தையாக இருக்கும். டெய்லியும் இல்லை, ஜும்மா அன்னைக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போது ஜும்மா அன்னைக்கு ஒரு சிறந்த நாள் சொல்லிட்டு இந்த துனியாவில் மட்டும் இல்லை, மறுமையிலையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். இந்த பூமிக்கு ஏராளமான மலக்குமார்கள் வருகை புரியும் நாள். மலக்குமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நன்மையை எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மனிதர் இவ்வளோ நன்மை செய்கிறாங்க, அவ்வளோ நன்மை செய்கிறாங்க சொல்லிட்டு தொழுகைக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும், வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நன்மை. யார் முதல்ல பள்ளிவாசல் போகிறாங்க, ரெண்டாவது போகிறாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நன்மைகளை எழுதி வைப்பாங்க மலக்குமார்கள். தனித்தனியாக நிறைய மலக்குமார்கள் இறங்குவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு மலக்கு சொல்லிட்டு அல்லாஹ் நிர்ணயிச்சு வச்சிருப்பான் அவங்களுடைய நன்மைகளை எழுதுவதற்கு. அதனால இந்த நாளை நீங்கள் வீணாக்காம உங்களால் எந்த அளவுக்கு நல்லா அதிகமாக பயன்படுத்த முடியுமோ அதிக அமல்களை செஞ்சு பயன்படுத்திக்குங்க. முக்கியமாக 3 துவாக்களை அதிக அதிகம் ஓதிக்குங்க. அதிகமாக தௌபா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுங்க. துவாக்களை அதிகமாக கேளுங்க. நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபுலாகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் இருக்கு. அந்த நேரத்தை சரியாக அடைஞ்சு என்ன நீங்கள் கேட்டாலும் சரி அல்லாஹ் நிச்சயமாக அதை தருவான். இதை சரியாக பயன்படுத்திக்கங்க. அந்த நேரத்தில் மட்டும் நம்ம அமல் செய்யாமல் ஒட்டுமொத்தம் இந்த ஜும்மா நாளை முழுக்க நம்ம அமல் செய்யும் போது நிறைய நன்மைகளோடு நாம் துவா செய்வோம். நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இந்த ஜும்மா நாளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பும் இருக்குது. rabiulawal பிறை 12 இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிறந்த தினம் சொல்லிட்டு எந்த கொண்டாட்டங்களும் செய்யாமல் அவர்கள் மீது நாம் கொண்ட நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ அது எல்லாமே செய்யணும். அந்த சுன்னாக்களை நாம் ஃபாலோ பண்ணணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அதிகம் அதிகம் நாம் துவா செய்ய வேண்டும். துவானா என்னது? ஸலவாத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் எந்த அளவுக்கு ஸலவாத் சொல்கிறீங்களோ, நீங்கள் ஒரு முறை ஸலவாத் சொன்னால் கூட அந்த ஸலவாத்தை கொண்டு போவாங்க, மலக்குமார்கள் கொண்டு போவாங்க. நபியவர்களிடம் எடுத்து காட்டப்படும் துவா இது. இந்த மனிதர் இந்த மாதிரி உங்கள் மேலே ஸலவாத் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முஹப்பத்தை பெற்றுத்தரும் விஷயம் இது. அதனால அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதுங்க. இந்த ஒரு நாளை வீணாக்காதீங்க. நார்மலாக நீங்கள் ஓதும் ஸலவாத்தை விட கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. நான் சின்னதாக ஒரு ஸலவாத் சொல்ல போகிறேன். ஒரு சின்ன ஒரு சேலஞ்ச் மாதிரி வச்சு இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த நிமிஷத்திலிருந்து ஓத ஆரம்பிங்க இந்த செலவாத்தை. ஜும்மா மஹ்ரிப் வர டைம் இருக்கும் உங்களுக்கு. 1000 முறை ஓதுங்க, குறைஞ்சது 1000 முறை. 1000 முறையா எப்படி ஓத முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம், ஈஸியாக நீங்கள் ஓதிடலாம். ஏன்னா சின்ன செலவாக தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஈஸியாக ஓத முடியும் உங்களால், கண்டிப்பாக ஓதுங்க. ஒரே இருப்பில் அப்படியே உட்காந்து ஓதணுமா கேட்டால் உங்களால் எவ்வளவு முடியுமோ, அதாவது இப்போ நீங்கள் ஒரு 100 முறை ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, கொஞ்ச நேரம் பார்த்தா ஒரு 100 முறை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் ஓதலாம். ஆனால் 1000 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரே இருப்பில் ஓத முடிஞ்சால் நீங்கள் ஓதலாம், ஓத முடியாவிட்டால் பிரித்து பிரித்து ஓதிக்கிங்க. மஹ்ரிப்குள்ளே ஓதுங்க. அசருக்கு பிறகு நீங்கள் அந்த 1000 முறை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, அசர் தொழுவீங்க பார்த்தீங்களா, அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிறகு நல்லா துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த நாளின் பரக்கத்தால் அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் கஷ்டங்களை நீக்குவான். ஏன்னா சலவாத்திற்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது ஒரே அடியாக 10 முறை அருள் புரிகின்ற ஒரு துவா இது. ஒரு முறை சலவாத் சொன்னா, அப்போ 1000 முறை சொன்னால் எத்தனை முறை அருள் புரிகின்றார் அப்படி சொல்லி பார்த்துக்குங்க. 10,000 முறை அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். 10,000 தவறுகள் மன்னிக்கப்படும். 10,000 அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு. நிறைய செலவாத்துக்கள் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் எடுத்து ஓதலாம். நான் இன்னைக்கு சின்னதாக இந்த ஒரு செலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், இறைவா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் புரிவாயாக. இந்த ஒரு செலவாத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது ஈஸியாக உங்களால் 1000 முறை ஓத முடியும். 1000 முறை ஓதுனா அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இல்லை நான் வேறு செலவாத் ஓதுறேன்னா தாராளமாக ஓதுங்க, நிறைய டைம் ஓதுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. இந்த ஒரு செலவாத்தை நம்மளால் ஈஸியாக 1000 முறை ஓத முடியும். அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும் செலவாத் ஓதுவதால். மலக்குமார்களின் துவாக்கள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற வறுமை, முசீபத்துக்கள், கடன், கஷ்டம், நோய் நொடிகள் எல்லாமே நீங்கும். செலவாத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நீங்கள் எந்த துவாவும் ஓதாமல் வெறும் செலவாத்தை மட்டும் ஓதி நிறைய விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி கொள்ளலாம். அவ்வளவு மகிமை இருக்குது இந்த செலவாத். இதை சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா ஜும்மானாலே ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள்.
அந்த நாளில் ஸலவாத் ஓதுவதின் சிறப்பை பற்றி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அந்த நாளில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய துவாக்களில் ஸலவாத்தும் ஒன்று. அப்போது இந்த ஒரு துவா எவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அல்லாஹ் கண்ணியப்படுத்திய விஷயம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுங்க. நானும் ஸலவாத் சொல்கிறேன், மலக்குமார்களும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்லுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்ற விஷயம். அல்லாஹ் எந்த ஒரு அமலையும் தான் செய்வதாக சொன்னதே இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தையே சொல்கிறான், நபி அவர்கள் மீது நான் ஸலவாத் சொல்கிறேன். அதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்காக துவா செய்வதாக நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நபி அவர்கள் மீது அருள் புரிவதாக நாம் இந்த விஷயத்தில் ஏற்றுக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்த்த இந்த செகண்ட் முதல் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும். வேலைகளோட வேலைகளாக இந்த ஒரு வார்த்தையும் உங்கள் வாயில வரா மாதிரி பார்த்துக்குங்க. இன்னும் தருத்த இப்ராஹிம் இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின், அந்த ஒரு சலவாத்தை கூட நீங்கள் ஓதலாம். அதுவும் சிறப்பு தான். ஆனால் அது 1000 முறை ஓத முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல, அது உங்கள் டைமை பொறுத்து. ஆனால் இந்த சின்ன செலவாத்தை நிச்சயமாக ஓதலாம். டைம் இருக்கும் உங்களுக்கு, ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. நல்லா ஓதுங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சிறப்பான ஒரு நாள் இது. 2 நாட்கள் சிறந்து அடங்கியிருக்கு, 2 பரக்கத்து அடங்கிய நாள் இது. இந்த நாளில் அதிகம் அதிகம் துவா செய்யுங்க. உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு இந்த ஒரு நாள் காரணமாக இருக்கலாம். அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.